ஆனா உண்மையை பேசுங்க, பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. டாஸ்மார்க் இஷ்யூ என்ன? அதாவது 2014ல இருந்து 2021, 2014ல இருந்து 21 வரைக்கும் யார் ஆட்சி? அதிமுக ஆட்சி. அந்த காலகட்டத்துல டாஸ்மாக் பணியாளர்கள் மீது முறைகேடு புகார் அப்படின்னு எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு. யார் பதிவு பண்ணது? தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசோட லஞ்ச ஒழிப்புத்துறை தான் எஃப்ஐஆரே பதிவு பண்ணியிருக்கு. 2021 வரைக்கும் 41 எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்குது லஞ்ச ஒழிப்புத்துறை. சரிங்களா? டாஸ்மாக்ல வேலை செஞ்ச பணியாளர்கள் வந்து ஒரு பாட்டிலுக்கு கூட 10 ரூபாய் வச்சு வித்துருக்குறாங்க, டெண்டர் முறைகேடு அப்படின்னு எல்லாம் சின்ன சின்ன முறைகேடுகளை எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க மேல விசாரணையும் போயிட்டு இருந்தது. இப்ப திடுதிப்புன்னு டெல்லியில இருந்து மாமி, டெல்லியில இருந்து அமலாக்கத்துறை தபகடீர்னு தமிழ்நாட்டுல குதிச்சு லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு பண்ண 41 எஃப்ஐஆர் பேசிஸ்ல அந்த அடிப்படையில நாங்க ஒரு விசாரணையை மேற்கொள்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டாங்க. இப்ப இது நல்ல விஷயம் தானேன்னு உங்களுக்கு தோணும். என்னன்னா 41 எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க இல்லையா, இந்தந்த பணியாளர்கள் முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்கன்னு, அவங்கள போய் இந்த அமலாக்கத்துறை விசாரிக்கவே இல்லை. அதுக்கு மாறா டாஸ்மார்க் நிறுவனமே முறைகேடு பண்ணுச்சு, அதுல இருக்கக்கூடிய பெரும் உயர் அதிகாரிகள் முறைகேடு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல யார் பேர்லாம் இல்லையோ அவங்களையெல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விசாரணைங்கிற பேர்ல சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதை எதிர்த்து தான் திமுக அரசு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணுச்சு. அமலாக்கத்துறை வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுது, அதிகாரிகளை எல்லாம் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் போட்டாங்க. ஆனா மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இல்ல இல்ல, டெல்லியில இருந்து வந்து அமலாக்கத்துறை தான் விசாரிக்கணும், இந்த தமிழ்நாடோட லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை எல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம், டெல்லியில அப்படி என்ன ஸ்பெஷல்னு தெரியல, அமலாக்கத்துறை தான் விசாரிக்கணும் அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லிடுச்சு. அது எதிர்த்து தான் வந்து திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்ல போய் டாஸ்மார்க் துறையும் தமிழ்நாடு அரசும் கேஸ் ஃபைல் பண்ணுச்சு. அமலாக்கத்துறை அப்படிங்கிறது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படிங்கிறது எஃப்ஐஆர் பேசிஸ்ல விசாரணை பண்ணிட்டு வந்திருக்கு. ஏற்கனவே நாங்க அந்த விசாரணை இங்கதான் இருக்குது. அது 2014 to 21 2021 வரைக்கும் பதிவான எஃப்ஐஆர் பேசிஸ்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இவங்க திடுதிப்புன்னு இறங்கி வந்து பிளைட்ல இருந்து இறங்கி வந்து டெல்லியில இருந்து டாஸ்மார்க் அதிகாரிகளை ரொம்ப சித்திரவதை பண்றாங்க. விசாரணைங்கிற பேர்ல அவங்களோட மொபைலை புடுங்கி வச்சுக்கிறது, அவங்களோட பர்சனல் பிலாங்கிங்ஸ் எல்லாம் புடுங்கி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் இதை விசாரிச்சு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அமலாக்கத்துறை என்னங்க ஒரே அத்துமீறலா இருக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் கூட்டாட்சி முறைக்கும் எதிராக வந்து அமலாக்கத்துறை நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுலதான் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏற்கனவே விசாரணை பண்ணிருக்கோம், அவங்க தான் எஃப்ஐஆரே போட்டது. இது என்னங்க நீங்க டெல்லியில இருந்து வந்து குதிச்சு ஒரு புதுசா விசாரணைங்கிற பேர்ல யார் மேல குற்றம் வருதோ தனிப்பட்ட நபர்கள் மேலதான் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இருந்திருக்கிறாங்க 2014ல இருந்து 21. திரும்பவும் சொல்றேன், அதிமுக ஆட்சி.
இப்ப என்னடான்னா நீங்க ஒட்டுமொத்த நிறுவனத்தையுமே கேக்குறீங்களே, அப்படி என்ன நீங்க விசாரணை பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அமலாக்கத்துறை போய் சொல்லியிருக்கு, நாங்க ஆணி புடுங்க வந்தோம் அப்படின்னு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, நீங்க புடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான், அதனால நீங்க வந்து இந்த விசாரணையை இதோட நிறுத்திக்கோங்க, நாங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் முதல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு வந்து இடைக்கால தடையை விதிச்சிருக்கு. நிறைய கேள்விகளை கேட்டிருக்கு, அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம்.